ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் தாங்க நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். லேட் நைட் தூங்குற ஆளா நீங்க? அப்ப வாழைப்பழத்தோட ஜீரகத்தை கலந்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஆழ்ந்த தூக்கம் மனுஷனோட உடல் செயல்பாடுகளுக்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். உடல் இயக்கங்கள் சிறப்பா அமையறதுக்கு தூக்கம் உறுதுணையா இருக்குதுங்க. தூக்கத்துல குறைபாடு ஏற்பட்டா அது நம்மளோட அந்த நாளோட வேலைகள்ல ஒரு பின்னடைவு தருதுன்னு சொல்லலாம். ஒரு நைட் ஃபுல்லா ஆழ்ந்த தூக்கம் இல்லாம இருக்கிறது அல்லது தூக்கத்தோட இடையில அடிக்கடி விழிக்கிறது, இந்த மாதிரியான தன்மை தாங்க தூக்கமின்மை கோளாறு அல்லது இன்சோம்னியான்னு சொல்றாங்க. ஒரு சராசரி மனுஷனுக்கு தினமும் 6ல இருந்து 8 மணி நேர தூக்கங்கிறது போதுமானதுன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனா பலருக்கு இந்த குறிப்பிட்ட நேர தூக்கம் கிடைக்கிறது இல்லைங்க. படுத்ததும் தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுக்கிறதும் தூக்கத்தோட இடையில விழிக்கிறதுமா இருந்தா நேரம் கடந்து போயிடுதுங்க. உங்க தூக்கத்தை மேம்படுத்துறதுக்கான வழிகளை இந்த பதிவின் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். யோகாசனம். இரவு நேர தூக்கத்திற்காக உங்களை தயார்படுத்த யோகாசனம் அல்லது உடற்பயிற்சி ரொம்பவே உதவுதுங்க. இந்த பயிற்சிகளால உடல் நெகிழ்ந்து ஆழ்ந்த தூக்கம் வர உதவுது. நல்ல தூக்கம் வரத்துக்கு உங்க உடலும் மனமும் திடமா இருக்கணுங்க. யோகாசனம் இன்சோம்னியா அல்லது தூக்கமின்மை மற்றும் தூக்கம் தொடர்பான மற்ற கோளாறுகளுக்கு வெற்றிகரமான தீர்வு கொடுக்க வல்லதுன்னு சொல்றாங்க. அதோட உடல் அளவுல நீங்க தளர்ந்தாலும் தூக்கங்கிறது உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தினாலும் இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். சிரசாசனா, சர்வாங்காசனா, பச்சிமொட்டாசனா, உத்தனாசனா, விபரீதகரணி, சவாசனா போன்ற ஆசனங்கள் நல்ல தீர்வு தருதுன்னு சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கிற ஆசனத்தை பத்தி அறிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட நிபுணர்கிட்ட ஆலோசனை பெற்று அதனை பயிற்சி செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. தொடர் பயிற்சி. உடலின் எல்லா நிலைகளுக்கும் உடற்பயிற்சி நல்ல தீர்வு தருதுன்னு சொல்றாங்க. குறிப்பா இன்சோம்னியாங்கிற தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கு உடற்பயிற்சி தீர்வா பரிந்துரைக்கப்படுதுங்க. உடற்பயிற்சி செய்யறதுனால உடல்ல லாக்டிக் அமிலம் சுரக்கிறது ஊக்குவிக்கப்படுதுங்க. இதனால உடலின் நெகிழ்வுத்தன்மை அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. இதன் காரணமா தூக்கம் எளிதில் வரலாம்னு சொல்றாங்க. ஜாகிங், வேகமான நடைபயிற்சி, நீச்சல், ஸ்கிப்பிங் அப்படின்னு இதய துடிப்பை அதிகரிக்கக்கூடிய மூட்டுகளுக்கு அசைவை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பயிற்சியையும் மேற்கொள்ளலாங்க. இந்த பயிற்சிகளை தூங்குற நேரத்துக்கு சற்று முன்னதா திட்டமிடலாம். இதனால உங்க தூக்கம் மேம்படுங்க. தினசரி பயிற்சி. உங்கள் உடலுக்கு அடுத்தடுத்த கட்ட செயல்பாடு என்னங்கிறத அறிஞ்சுக்கிற ஆற்றல் ரொம்பவே அவசியங்க. இதனால அடுத்தடுத்த செயல்பாடுகளுக்கு உங்களை தயார்படுத்திக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். தினமும் நள்ளிரவு 1 மணி நேரத்துக்கு படுத்து அடுத்த நாள் காலையில 11 மணிக்கு எழுந்தா அடுத்த நாளும் உங்க உடல் அந்த நேரத்துல அந்த செயலை எதிர்பார்க்குங்க. தூக்கமின்மையை போக்க தினசரி ஒரே நேரத்துல தூங்கி ஒரே நேரத்துல எழுந்திருக்கிற பழத்தை நடைமுறைக்கு கொண்டுட்டு வாங்க. 1 அல்லது 2 நாள் தொடர்ந்து ஒரே முறையை முயற்சிக்கும் போது அதுவே தொடர்ந்து பழக்கமா மாறிடுங்க. இதனால உங்களோட தூக்கத்தின் தன்மையும் மேம்படும். என்ன சாப்பிடலாம்? சிலர் இரவுல சில வகை பானங்கள் அல்லது கலவைகளை இரவுல உறங்க செல்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கொள்றதுனால ஆழ்ந்த தூக்கம் பெறாங்க. திப்பிலி செடியின் வேற பொடியாக்கி 1 ஸ்பூன் திப்பிலி தூளோட 1 டீக்கை வெல்லம் சேர்த்து வெதுவெதுப்பான பால்ல கலந்து குடிக்கலாங்க. ஜீரகத்தோட வாழைப்பழத்தை மசிச்சு சேர்த்து இரவு உணவிற்கு பின்னாடி சாப்பிடலாம். வெதுவெதுப்பான பால்ல சிறிதளவு தேன் சேர்த்து பருகலாம். முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த மாதிரி குறிப்புகளை பின்பற்றுறது மூலயமா தூக்கமின்மை குறைந்து ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியுங்க. தூக்கமின்மையை போக்கி வீட்டு தீர்வுகள் ஆழ்ந்த தூக்கத்தை தரக்கூடியதா இருக்குதுங்க. அதனால அவற்றை ஒவ்வொன்றா முயற்சிக்கலாம். எந்த முயற்சியும் உங்களுக்கு பலன் அளிக்கவில்லைன்னா உங்களுக்கு தூக்கம் குறித்த ஒரு ஆபத்தான கோளாறு இருக்குதுங்கிறத உணர்ந்து உடனடியா மருத்துவ ஆலோசனை பெறது ரொம்பவே நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.